Sir வணக்கம் sir, Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவா ரெண்டு வண்டி வந்து பாருங்க. எல்லாருக்கும் அட்வான்ஸு மே தினம் ஃபஸ்ட் நாள், நாளைக்கு வந்து தொழிலாளர் தினம். அதாவது பார்த்தீங்கன்னா எல்லா தொழிலாளியும் வந்து நாளைக்கு லீவ் போட்டு ஜாலியாக இருப்பாங்க. அதில் நானும் ஒரு ஆள், நான் முதலாளியே கிடையாது, என்றைக்கும் தொழிலாளி தான் நான். உங்களுக்கு உங்களுக்கு உன்ன மாரி நானும் ஒரு தொழிலாளி தான். முதலாளி வரணும்னு ஆசை தான். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு முதலாளியாக வரலாம். இன்றைக்கி எல்லாமே தொழிலாளியாக இருந்தாலும் எல்லாருமே நல்லா இருப்போம் சார். எண்ணம் போல் வாழ்க்கை. சில முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்கிறேன். ஏன்னா பாருங்கள், நான் முதலாளின்னு சொல்கிறத விட என்றைக்கும் தொழிலாளியாக இருந்துட்டேன்னு ஒரு ஆசை. ஏன் சொல்கிறேன்னா, நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு எட்டோ டியூட்டி செய்வீங்க. நான் வந்து பதினாறு டியூட்டி செய்கிறேன், பன்னெண்டு டியூட்டி செய்கிறேன். அதனால் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணாக்கா அடுத்து ஒரு தொழிலாளி வரலான்னு ஒரு ஆசை தான். நீங்களும் ஹார்ட் ஒர்க் பண்ணி பாருங்கள், நல்லாயிருப்போம். முதலாளியே ஆகலாம் சார், உண்மையிலேயே பெரிய முதலாளி ஆகலாம். அதனால் எல்லோரும் ந நல்லா இருக்கணும்னு ஒரு ஆசை சார். நிறையா ஒரு விஷயம்லாம் சொல்கிறேன் பாருங்கள். இந்த வண்டி பற்றி முதல்ல சொல்லிடுறேன், அடுத்த ஒரு விஷயம் சொல்கிறேன், முக்கியமான விஷயம் நடந்தது, நடக்க போகிறது இல்லை சொல்கிறேன் கேட்டுக்க. அடுத்து பாருங்கள், வேகனர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரெண்டு ஓனர், சூப்பராக ஆட்டோமேட்டிக் சார். வண்டினா வண்டி சும்மா நச்சுன்னு இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக. அக்கா அங்கே ஓட்டி மாற்ற சூப்பராக இருக்கும் வண்டி, சரியான வண்டி சார். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா விலை சொன்னால் நீங்களும் அஸ்தம் போயிடுவீங்க. ட்விஸ்ட்டு விலையே ட்விஸ்ட்டு. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசியே தரேன். நாளைக்கு காலைல வந்தால் மே தினம் வந்தால் லட்டு தூக்கிடுவாங்க. இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு பார்த்தா மூணாயிரரூவா போய் நிற்கிது மார்க்கெட்டு. இன்றைக்கி எவ்வளோ போவோன்னு கிட்ட வந்தேன்னா எவ்வளோ தரும் உங்களுக்கே தெரியும். அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனரு, சவலைட் பீட்டு, டீசல் வண்டி. சூப்பராக சார் வண்டினா வண்டி நூற்றுக்கு நூறு சார் வண்டி. ரெண்டுமே ஏசி. பாய் சார்லாம் இருந்தால் லட்டு தூக்கி விடுவாங்க அந்த வண்டிலாம் சார். எல்டி வந்து டாப் மாடல் வண்டி. இன்றைக்கெலாம் ரெண்டு ரூபா ரெண்டே கால் ரூபா விற்றுங்குது. கஸ்டமர் ரெண்டு ரூபா சொன்னாங்க. ரெண்டு ரூபா கிடையாது, ஒன்று தொண்ணூறு கிடையாது, ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கிடையாது, ஒன்று எழுபத்தஞ்சு கிடையாது, ஒன்று எழுபது கிடையாது, வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொல்லிடுறேன். கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன் சார். சூப்பராக சார் வண்டி. நான் இந்த வண்டி ஓட்டு வந்து பார்த்தோன்னா எப்படி பார்த்தோன்னா ஒரு ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் வந்தேன். சஸ்பென்ஸ்லாம் சூப்பராக இருக்குது, ஏசி பக்காவாக இருக்குது, தெளிவான பாடி, நாலு டயரு புது டயரு, இதுவும் அதிகமாக இருக்குது. உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்கள், பார்த்துங்க சார். இது வந்து பெட்ரோல் வண்டி, இது டீசல் வண்டி. இது பதினாறு, இது பன்னெண்டு. வண்டி விட்டுறாதீங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா வெறும் எண்பத்தி நாலாயிரம் ஓடிது. இந்த வண்டி வெறும் அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடிது வண்டி. அறுபத்தி ஏழாயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு ஓடிது வண்டி. வந்து பாருங்கள், உள்ள இன்ட்ல காட்டுறேன், சில முக்கியமான விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க. சூப்பராக சார் வண்டி சார். அதாவது கருப்பு colour sir, Java brown copy colour வண்டி. அவ்வளோ அருமையாக பொடி கலர் சொல்லுவாங்க அது. அவ்வளோ அருமையாக தள்ள தள்ள சீட் கவரு, சஸ்பென்ஸு, நாலு டயரு, ஆட்டோமேட்டிக்கு. நிறைய பேர் ஆட்டோமேட்டிக் கேட்டீங்களா, வந்து பாருங்கள்.
அருமையான வண்டி சார், விட்றாதீங்க. நீங்கள் அதாவது ஏசி பவர் ஸ்டேரிங் நாலு பவர் விண்டோ வந்துடும். விஎக்ஸ்ஐ இந்த பார், இந்த பவர் விண்டோ தான் காட்டு. Power window mirror adjustment automatic காமிச்சா.
Advertisement.
இது பாருங்க, அறுபத்தேழாயிரம் வண்டி ஓடி காட்டு சார். கை பாருங்க, ஏசி சும்மா சின்னது சார், சூப்பராக. அறுபத்தேழாயிரம் வண்டி ஓடிக்கு பாருங்கள். சீட்டு கவரு, சஸ்பென்ஷன், நாலு டயரு. இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே சார். நல்லா தெளிவாக சார் பாடிலாம், இன்ஜின்லாம் பக்காவாக இருக்கும். இந்த பாருங்க, அந்த ஆயில் புகை அடிக்கிறதுலாம் கிடையாது. இதில் ஒரு ஆயில் சர்வீஸ் கூட பண்ண தேவை நீங்கள். எவ்வளோ அருமையாக பாருங்க.
சீக்கிரம்.
இந்த பாரு, ஒரே பொட்டு ஆயில் அடிக்குதா பாருங்க, சூப்பராக பாருங்க. சாவிங்க. அடுத்து பாருங்க, பீட்டு காட்டுறேன் பாருங்க, சூப்பராக டீசல் வண்டி, நல்லா வண்டி, சூப்பராக இது வண்டி சார். இது பாருங்க, நாலு டயரு நச்சு பாருங்க, ஏசி பவர் ஸ்டேரிங் நாலு பவர் எல்டி டைப்பு, அருமையான வண்டி பாருங்க. இந்த பாடி நின்னாக்கா என்னுடைய முகம் அப்படியே தெரியுது பாருங்க. காட்டு இப்படி காட்டு இப்படி காட்டு. இந்த பாருங்க, இந்த பாடி பாருங்க, இந்த ஒரு முகம் பாருங்க, எப்படி சூப்பராக இந்த ஒரு முகம் பாருங்க, அருமையாக தெரியுது. தெளிவான பாடி சார், நல்லா சார், அருமையான வண்டி, விட்டுறாதீங்க. லெட்டர் காடி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வரும் மைலேஜ். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு இருபது கொடுக்கும். அதுவும் ரெண்டும் நல்லா இருக்கும். ஒன்று எல்டி மாடல், ஏசி பவர் நாலு பவர் விண்டோ எல்லாமே இருக்குது. ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல்ஸ் பாண்டர் எல்லாமே இருக்குது வண்டியில். இதுவும் டாப் மாடல், அதுவும் டாப் மாடல் தான். இது பாருங்க, காட்டுங்க பாருங்க, ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே கிடையாது சார் வண்டியில். சூப்பராக இருக்கும் வண்டி. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆயில் கூலர்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த ஆயில் கூலர் வந்து புதுசாக ஒரு பதிமூணாயிரம் புதுசாக ஆயில் கூலராக மாட்டிருக்காங்க அவங்க.
டர்போ வந்து பாருங்கள், தெரியுங்களா? டர்போ ஆயில் கூலர் டர்போ ரெண்டுமே தெரியுங்களா? அது பாருங்கள், அந்த வண்டி அதுதான். இந்த டர்போ பாருங்கள், இதுவும் புதுசு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் பதினாலாயிரம். இந்த வண்டியில் வந்து டர்போவும் ஆயில் கூலர் தான் இதுவாகும். அதை புதுசாக போட்டாங்க பாருங்கள். இன்னும் கவுல் பண்ணலாம் ஒரிஜினல் டைப் பாருங்கள், எல்லாமே புது பேட்ரி. நல்லா சார் வண்டி. பாருங்க, நாளைக்கு மே தினம். யார் யார் தொழிலாளி ஆகிறீங்களா இந்த வண்டி வாங்கினா எல்லாரும் முதலாளி தான். கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் தான் முதலாளி. நாளைக்கா நாளைக்கு நம்ம தலைக்கு பிறந்த நாள். எந்த தலை? அஜித். எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, என்னங்க முடியெல்லாம் நரைச்சி போச்சுன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க. நான் என்ன சொல்லுவேன்? அஜித்து அப்படின்னுவேன். ஏன்னா தலைவலி வச்சு அஜித்து சொல்லுவாங்க. என்ன பண்ணுற வயசான அது மாதிரி. அதுமாரி வாங்க, நல்லா வண்டி விட்டுறாதீங்க, நல்லா இருப்போம். நாளைக்கு ஆஃபர்னால இந்த வண்டியை மேதன ஆஃபர்னால வந்து திரும்புவாங்க. இந்த மாடலை யாரும் தரமாட்டாங்க. இன்றைக்கெல்லாம் இந்த மார்க்கெட்லாம் பார்த்தா இதே மார்க்கெட்டு பார்த்தா நாலாயிரரூபா நாலு ஏழு, இந்த வண்டிலாம் ரெண்டாயிரரூபா ரெண்டே முக்கால் விற்கிறேன். நான் கம்மியாக தான் போகிறேன். அஞ்சு லட்ச ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் நான் சொல்லிக்கிறேன். கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இது வந்து மூணு நம்பர் சொல்லிக்கிறாங்க, நான் டுஸ்ட்டு சொல்லிக்கிறேன். கெட்ட வாங்க, முன்ன பின்ன பண்ணி தரேன். ஏன்னா என்னை பற்றி தெரியும், பணத்தை கண்ணில் காட்டி எடுத்து கொடுத்துட்றேன். ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிற சொன்ன பார்த்தீங்களா சார், இந்த சொந்தக்காரன் சொந்தக்காரனோட வாசல் வந்து நம்ம வாழ்கிறதே வந்து சவால்னு வாழ்ந்து காட்டணும் சார். இதே சொந்தக்காரன் வந்து எங்ககிட்ட வந்து ஒருத்தர் இருக்கிறார், பெரிய ஆள் அவர். அவர் வந்து நாங்கள் வசதி கம்மி, ரொம்ப கம்மி. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நீங்களாம் எப்படா வர போகிறீங்க, இப்படியே தான் இருப்பீங்களா நீங்கள்? அப்போ வந்து பார்த்தா ரொம்ப கஷ்டம் எங்களுக்கு. அவ்வளோ சொல்லும் போது எங்கள் அப்பாலாம் நீங்களாம் எப்படா நான் டாப் லெவலில் போகிறீங்கன்னு சொன்னார். அதே வார்த்தை சொன்ன வாய் நீங்கள் என்ன தெரியுமா சொல்லுது வாய், டேய் நம்ம சொந்தக்காரங்களாம் நல்லா வாங்கண்டா, நீங்கள் நல்லா வரணும்டா, நீங்கள் நம்ம நல்லா கும்பலாக வரணும், நல்லா வரணும்டான்ற வார்த்தை. என்ன வார்த்தை சொல்கிறாரு? நம்ம சொந்தக்காரர் எதிர்க்கா நான் ஒரு லெவல் வந்த பிறகு எங்கள் சொந்தக்காரர் சொல்கிற வார்த்தை என்ன சொல்கிறாரு? டேய் நம்ம சொந்தம்லாம் அவங்க எல்லா சொந்தக்காரருக்கும் நம்ம கெத்தாக வாழ்ந்து கட்டுண்டா அப்படின்னு பெருமையாக சொல்கிறாரு. என்னைக்குமே அது நிரந்தரமே கிடையாதுங்க. இனிமே என்ன சார் நான் தான் பணக்காரன், என்ன ஆட்டம் என்ன தெரியுமா? இன்றைக்கி பாருங்க, அவர் பணத்தில் உயர்ந்திருக்கிறான். நாங்கள் பதினாலு பேர் கூட்டு குடும்பத்தில் இருக்கிறோம். நாங்கள் நாங்கள் தான் சார் பணக்காரர், கெத்து சார். நாங்கள் பணமே இல்லைனா கூட கூட்டு குடும்பத்தில் நாங்கள் கெத்து. ஒன்றும் இல்லை சார். டேய் நான் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சேன்னு சொன்னார் எங்கள் சொந்தக்காரன் சொன்ன, கோடிக்கணக்கில் சம்பாதிச்சேன். எனக்கு எங்கள் அப்பா கோடி, எங்கள் அம்மா பல கோடி. ஆனால் நான் தெரியுமா பல மில்லியனுங்க. எப்படியா? யார் பல மில்லியன்? நீங்கள் தான். யார் யார்? என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். உண்மையாக சொல்கிற மாதிரி இந்த அளவுக்கு வந்தது காரணம் நீங்கள் தான் சார். அதனால் சொத்துல நாங்கள் பெரிய ஆளாக இல்லையோ, இந்தமாரி பாசத்தில் அன்பில் நாங்கள் பெரிய ஆள் ஆகிட்டோம்.
இனிமேல் சொல்கிறேன் பாருங்க, இந்தமாரி வாழ கற்றுங்க. நாளைக்கு தொழிலாளர் தினமும் ஒன்று சொல்கிறேன் பாருங்க, சவால் சொந்தக்காரன் சவாலும் வாழ்ந்து காட்டுங்க. அதே சொன்ன வாய் இன்னைக்கு அதே வார்த்தை சரவணன் எங்கேயோ போயிட்டா போலப்பா, எங்கே கேட்டாலும் ஒன்றும் இல்லை சார், திருச்சி போய் வந்தாராம். திருச்சி போய் வந்துட்டு அங்கே போய் கேட்டு அங்கே ஏதோ ஒரு கோயிலுக்கு போய் வந்துட்டு வந்து கேட்டு அங்கே ராணிப்பேட்டில் லோ பட்ஜெட் சரவணான்னு சொல்லிட்டு எங்கள் சொந்தக்காரே கேட்டுக்கிறாரு பாருங்க. யார்? நம்ம ஆளுங்க, நம்ம ஜனம் கேட்டுக்கிறாங்க. எப்படி எவ்வளோ பெரிய தெரியுமா எனக்கு? கட்சியில் பார்த்தா நீங்கள் தான் எனக்கு சொந்தக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அப்படியே சொல்ல சொல்ல சந்தோஷமாக இருக்குது. அதான் ஒருத்தர் ஒன்று சொல்லியே சொல்லிட்டு போகிறேன், என்றைக்கும் நேர்மையாக இரு, நம்பிக்கையாக இரு, நாணயமாக இரு, என்றைக்கும் ஜெயிச்சிருவோம் நம்ம. ஆனால் உண்மையில்னா சென்னையில் ஒருத்தர் நேற்று வந்தாங்கன்னா வந்து பார்த்துட்டு என்கிட்ட வண்டி இருந்தது, வண்டி இல்லை. நான் சொன்ன ஒரே வார்த்தை, அண்ணா நல்லா இல்லைண்ணா. ஆனால் அவங்க எடுத்து வந்தாங்க. எவ்வளோ காசு? ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கையில் எடுத்து வந்தாங்க என்கிட்ட காசு. இந்தான்னு காசு நான் நினச்சிருந்தா கண்டிப்பாக எடுத்து கொடுத்துருப்பேன். பணம் இதெல்லாம் வாங்கினா நான் என்ன சொன்னேன், அண்ணா வண்டி நல்லா இல்லைண்ணா, அடுத்த ஊர் வாங்கின தானே. ஒரே வார்த்தை கம்முன்னு போயிட்டார் அவர். அந்தமாரி நேர்மையாக இருங்க. இன்றைக்கி பொய்க்கை விட உண்மைக்கு பலம் அதிகங்க. நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. இதே அதே சொந்தக்காரலாம் இன்றைக்கி அவ்வளோ பல கோடிக்கு அதிக அதிபதியாக இருந்தால் கூட நாங்கள் வந்து சொந்தத்தில் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு டாப் லெவல். நாங்கள் எங்கள் பெருமை நான் சொல்லக்கூடாது, சொல்கிறோம் நாங்கள். ஏன்னா எங்கள் அப்பா எங்கள் அம்மா வந்து கெத்து நாங்கள் எப்பவுமே. இன்றைக்கி கூட சொல்கிறேன் சார், எங்கள் அப்பா அம்மா எங்கேயுமே விட்டு கொடுத்து பேச மாட்டோம் சார். அதேமாதிரி நீங்களும் சொல்ல பாருங்க, பெத்த தாய் தந்தை எங்கள் விட்டு கொடுத்து பேசவே பேசாதீங்க. என்றைக்கு அவங்க தான் நம்மளுக்கு. பாருங்கள், நாளைக்கு மே தினம், நாளைக்கு எல்லா பேரும் டிரைவிங் பண்ணியிருப்பீங்க, நிறைய வேலை இருப்பீங்க. நாளைக்கு லீவ் விட்டு அம்மா அப்பாண்ட போங்க. அம்மா என்னம்மா ஒரு நூறு மிச்சர் வாங்கிட்டுமா, ஒரு கால் கிலோ ஸ்வீட்டுமா, அம்மா உனக்கு என்னம்மா வேணும், தோசை என்ன வேணுமாம்மா, அடிக்கிற ஒரு புடவை வந்தால் புடவை வாங்கி கொடுங்க. அதில் இருக்கிற தனி சந்தோஷமே அதுதான். நான் இன்னைக்கு வரைக்கும் அப்பா அம்மாவை பற்றி நிறைய பேசுறேன்னா ஒரே ஒரு காரணம்னாக்கா, நான் என் பெருமைக்கோசம் இல்லை, நல்லா பேர் வரணும்னு கோசம் இல்லைங்க. ஒரு அண்ணன் சொன்னார், லாரி ஓட்டி போய்ங்கிறாராம் அவர். ஓட்டி போயிட்டு திடீர்னு வந்து என்னுடைய வீடியோ டக்குன்னு வந்துச்சு அவருக்கு. அவர் சொன்ன ஒரே வார்த்தை என்னம்மா, சரவணா நான் டிக்டாக் பார்த்துன்னு இருந்தேன், டிக்டாக் பார்த்துனே இருக்கும்போது ஃபேஸ்புக் பார்த்துனே இருந்தேன் நான், வேறு எதுவும் காமிச்சு டக்குன்னு வீடியோ வந்துச்சு. திடீர்னு எங்கள் அம்மா ஞாபகம் வந்துச்சு, நீ அம்மா பற்றி பேசணும், எங்கள் அம்மா ஞாபகம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அழுது அழுதுட்டார் அவர். எங்கள் அம்மா ஞாபகம் வந்துச்சு சரவணா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா போட்டு ஃபோன் பண்ணி அந்த செகண்டில் ஃபோன் பண்ணி பேசிக்கிறார் பாருங்க. இதாங்க ஒன்று சொல்கிறேங்க, என்றைக்கும் பெற்றவங்க பெற்றவங்க தாங்க. அன்றைக்கி நான் எங்கேயோ மெயின் எங்கேயோ வந்துச்சு சரவணா, உன் வீடியோ பார்த்தேன், அந்த வீடியோ பார்த்தோன்னே எங்கள் அம்மா அப்பா ஞாபகம் வந்துச்சு. உடனே ஃபோன் அந்த ஃபேஸ்புக்கை கட் பண்ணிட்டு உடனே போய் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன், அம்மா எப்படிங்க எங்கே எங்கம்மா இருக்கிற சாப்பிட்டியாமான்னு ஒரு வார்த்தை நான் கேட்டேனா. எங்கே அவர் வந்து குஜராத் இதில் வேலை லாரி ஓட்டி போயிட்டார், ராஜஸ்தான் போய் லாரி ஓட்டிங்கிறார். இவர் இருக்கிறது வந்து கோயம்புத்தூர் சைடு இருக்கிறாரு. அங்கேருந்து எங்கே பாருங்க அவர் மெயின்டு பாரு எங்கே போயிடுச்சு பாருங்க டக்குன்னு. நம்ம நல்லது சொல்கிற வார்த்தை என்றைக்கும் நல்லதுன்னு நடக்குங்க. என்றைக்குமே அம்மா அப்பா ஞாபகமே இல்லாத அவர் ஏதோ நாம வந்து உக்காஞ்சி ஒரு ஸ்டவ் வச்சு சாப்பாடு செய்துங்கிறாரு. நேற்று சாப்பாடு செய்து பார்த்துட்டு என் வீடியோ டிக்டாக் பார்த்துனே போய் என் வீடியோ வந்த பிறகு அம்மா அப்பா பற்றி சரவணா பேசுனா டக்குன்னு ஃபோன் பண்ணி பேசிக்கிறா பாருங்க. இன்ஷால்ல பார்த்துங்க. அதனால சொல்கிறேன், என்றைக்கும் நல்லா இருப்புங்க. என்றைக்கும் பெத்த தாய் தப்பனை விட்டுறாதீங்க, நல்லா இருப்போம். சொந்தக்காரன் பந்தக்காரன் எதிர் சவாலாக வாழ்ந்து காட்டு சார்.
சார் எனக்கு ஒரே ஒரு ஆசை சார், கஷ்டப்பட்டு என்ன பண்ணால் ஒரு லெவலுக்கு வரணும்னு கார் க கன்சல்டிங் வச்சேன். ரெண்டாவது பார்த்தோன்னா இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், வாங்கிட்டேன். அடுத்து ஒரு நாள் ஒரு ஆசை தெரியுங்களா, நான் ரொம்ப நாள் ஆசை சார் எனக்கு அன்பு இல்லை கட்டணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கட்டுவேன், அது உங்கள் ஆதரவு, கண்டிப்பாக கட்டுவேன்னு சொல்லிட்டு எல்லாரும் கமாண்டில் ஒரு வார்த்தை சொல்லுங்க, அது போதும், நான் கட்டிடுவேன் கண்டிப்பாக. இன்றைக்கி ஒரு அண்ணன் என்ன தெரியுமா சொன்னார், சரவணா நீ சோகத்தில் இருக்கிற, நீ என்ன தெரில இடம் கட்டுறது காசு இல்லைன்னு சொன்னேன். நான் ஐம்பதாயிரம் ஆனு கேட்டார். சொன்னார் இல்லையா உனக்கு ஃபோன் பண்ணார் மணியா, உனக்கு ஃபோன் பண்ணார் இல்லை மணியா, எனக்கு சொன்னார் சரவணா உனக்கு ஐம்பதாயிரம், ஆனால் நீ சொன்ன பாரு ஒரு வார்த்தை எனக்கு அதிலே தைரியம் வந்துச்சு. நான் எனக்கு நீ சொன்ன வார்த்தை நீ தரல தரேன்னு சொன்ன வார்த்தை எனக்கு தைரியம் வந்துச்சுண்ணா அப்படி சொன்னோடனே இன்னும் இறங்கி செய்யணும்னு ஆசை வந்துச்சு பாருங்க. யாருங்க அந்த வார்த்தை சொல்ல மாட்டாங்க, சொந்தக்காரங்க தர மாட்டாங்க. ஒரு அண்ணன் சொன்னார், என் வீடியோ அவர் பார்ப்பார் கண்டிப்பாக, அந்த சொன்ன வாய் எனக்கு கண்டிப்பாக பார்ப்பார். ரெண்டாவது ஒரே ஒரு ஆசைண்ணா, என் சொந்தக்காரன் ஒரு வீடு கட்டிடுறாருண்ணா, அதேமாரி பதினாலு பேர் அந்த வீட்டை நான் வாங்குவேன். அதே பதினாலு பேர் வீட்டில் நாங்கள் எல்லாருக்கும் போகிறோம். சொந்தக்காரை உட்கார வச்சு என் வீட்டில் நிற்க வைக்க காட்ட போகிறேன். கண்டிப்பாக இந்த சவால் நடக்க தான் நடக்கும் சார். சார் நான் இப்படி அப்படி வாழல சார், என்னுடைய வெறி நிறைய வெறித்தனமாக இருந்தாலும் சார் நாங்கள். அதனால் எங்கள் சொந்தக்கார எதிர்க்க நான் நிற்க வச்சு பெரிய வீட்டை கட்டி எங்கள் அம்மா அப்பா உட்கார வச்சு நாங்கள் பதினாலு பதினாலு பேர் கூட்டு குடும்பம் வந்து கிரகபுராச்சி உங்கள் எல்லாரும் கூப்பிடுவேன். அந்த சொந்தக்காரவங்ககிட்ட காட்டுவேன் சார். இது கண்டிப்பாக நடக்கும் சார். உண்மையாக சொல்கிறப்ப நல்லா இருக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை, நீங்களும் அதுமாதிரி வாழ்ந்து காட்டுங்க சார், நல்லா இருக்கும். இருக்குது நம்ம குடிசை வீடு தான் சார், சின்ன வீடு தான், பெரிய வீடு இல்லை சார். ஓரளவுக்கு நல்லா இருக்குது வீடு. என்னன்னாக்கா உள்ள வரைக்கும் நல்லா வச்சுருப்போம், வெளியெல்லாம் பார்த்தோன்னா ஒன்றும் பூசல் கூட ஆகலை எங்கள் வீடு அப்படி இருக்குது. என்ன பண்ணுறது, உள்ளதை உள்ளபடியே சொல்லி விடுறோம், நம்ம மறைச்சிலாம் பேச மாட்டேன் சார். ஆனால் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வருவோம், யாரும் ஏமாத்தன்றது இல்லை கிடையாது சார். கஷ்டப்பட்டு எப்படின்னா முன்னுக்கு வரணும், வந்துடுவோம், வந்து காட்டுறோம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா இந்த வீடியோ லைவாக வரும் சார். இந்த கமெண்ட்ஸில் மட்டும் தெரிவிக்க இன்னும் சார் நீங்கள் சரவணா நல்லா வரும் சரவணா, சூப்பராக வரும் சரவணா, லைக் பண்ணிங்க. இன்னொன்று சொல்ல சார், இந்த மே தினத்துக்கு ஒன்று நம்ம அன்பில்லத்துக்கு செய்யலாம்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் போகிற இந்த லைக்கு அந்த ஒரு ஒரு காசு எடுத்து போய் அன்பில்லத்துக்கு சேரணும். ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டாயிரம் பேராவது லைக் போட்டு கொடுங்க பார்க்கலாம், கிடுக்குன்னு போடணும். இதோட இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு. யாரு கேட்டால் சொல்லுவாங்க சார், நல்லா இருப்போம் சார். நான் காரு கூடுதல ஆண்டு முத்தில் ஒரு நாளைக்கு மூணு வண்டி ரெண்டு வண்டி குத்துன்னு போயின்னு தான் இருக்கிறேன். எங்கே என்ன நடக்குதோ அதை பற்றி காலில். என்னுடைய ஒரே குறுக்குன்னா குதிரைக்கு கடிவாளம் போட்டு ஒரு ஓடி நிற்பேன் சார். முதல்ல குதிரை மாரி ஓடுவோம் சார். குதிரை விட நின்று ஜெயிச்சிட்டுனா குதிரை விட வேகமாக போடுறேன்னு ஆசைப்பட்றேன் சார். போறாமல் பட மாட்டேன், போறாமல் பட்டனா திருப்பி போட்டால் மயிரா போன்ற வார்த்தை தான். அதனால் விட்டுருங்க, நல்லா இருப்போம். மற்றவங்களை பற்றி யோசனை பண்ணால் நம்ம முன்னுக்கு வர முடியாது. என்னுடைய கொள்கை ஒரே கொள்கை, முன்ன டாப்பாக போனாச்சு. விட்டுறாதீங்க. நாளைக்கு வாங்க, மே தினத்தில் நல்லா இருக்கும், நல்ல வண்டி ஆஃபரில் கற்றுக்குறேன். கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் எனக்கு மனசில் படிச்சா கம்மியாக கூட கொடுத்துருவேன். கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க சார். நன்றி, வணக்கம்.